Hi, good evening every all. Welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் my routine vlog and tips, நிறைய kitchen tips and ரொட்டீனில் நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கேங்க. ஸோ வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்கேன். நிறைய motivation ஸ்பீச்சும் கொடுத்துருக்கேன். வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், நான் சுக்கா ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. அதாவது பீஃபு ரோஸ்ட் மாதிரி. எதுவுமே தேவையில்லைங்க. சிம்பிளான ஒரு ரெசிபின்னு சொன்னிங்கன்னா இதுதாங்க. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரன் லஞ்ச் என்ன ரெடி பண்ணிகிட்ருக்கேன்னா, சிறுபருப்பு சாம்பார் ப்ளஸ் ஒயிட் ரைஸ், இந்த ரோஸ்ட்டு தாங்க. ரொம்ப ஸ்பீடாக வேகமாக வேலையை முடிச்சிட்ருக்கேன், ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இதோட ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இதை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக லைட்டாக ஆயில் விட்டுக்கிட்டு நல்லா வேக வச்ச கறியை எடுத்து நான் இதில் கலந்துக்கிட்டேங்க. வேறு எதுவுமே தாளிச்சம்லாம் பண்ணவே வேண்டாம். நல்லா வேகிற ஸ்டேஜில் கொஞ்சம் நம்மளுக்கு உப்பு போட்டு, அப்புறம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஷ்மீரி மிளகாத்தூள், இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வேக வச்சு மூடி போட்டு விட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் எடுத்து திறந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பிரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நான் ஒரு கப் அளவு இந்த கறிக்கு எவ்வளோ போதும்னு சொல்லிட்டு சிறு பருப்பு இருக்கு இல்லையா, வேக வச்சது, அதை தாங்க இதோட ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் எவ்வளோ எம்மியாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அது கூட கொஞ்சம் வெங்காயம் ஒன்றும் பாதியாக வெட்டி போட்டு கருவேப்பிலை கார்னிஷ் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பரான இன்றைக்கி ரோஸ்ட்டு ரெடி. அண்டு என்ன சாப்பாடு, சிறுபருப்பு சாம்பார், அவ்வளோதாங்க குழந்தைங்களுக்கு லஞ்சு. அதுக்கப் என்ன கிச்சன் தான் நம்மளை ரெடி பண்ணுன்னு சொன்ன மாதிரி இருந்து சூப்பராக ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா ஸ்கூலுக்கு போன உடனே அவளுடைய ஒரு பொருளை சூட் பண்ணிட்டேன், அதாவது ஆட்டையை போட்டேன்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மணி பிளான்ட் வைக்கிறதுக்கு இந்த சின்ன குட்டி கப் அழகாக இருந்ததுங்க. நான் பாப்பா கிட்ட கேட்டு கேட்டு பார்த்தேன், பாப்பா கொடுக்கவே மாட்டேன்ட்டா. நான் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கனால அந்த பிளாக்குக்கு க்ரீன் வச்சா சூப்பராக காம்பினேஷன் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி குட்டி மணி பிளான்ட்டை தேடி தேடிட்டு இருந்து ஓரளவு கண்டுபிடிச்சி வெட்டியும் எடுத்துட்டேன். பாருங்களேன், எவ்வளோ அழகாக தளிர் விட்டு இருக்குது. இது இருக்க வேண்டிய இடம் இங்கே இல்லை, நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி மணி பிளான்ட்டை அழகாக கொண்டு வந்து அதில் வாட்டரும் ஃபில் பண்ணி வைக்கிறேன். சாயங்காலம் வந்து ரியா பாப்பா ஷாக் ஆகிட்டா, என்னம்மா இது இங்கே வச்சிருக்கே அப்படின்ட்டு. ஆமாடா, அது மணி அம்மா அப்பா பெருசாக இருக்கிறது, சின்னதாக இருக்கிறது ரியா பாப்பா அப்படின்னு ஒன்று ஆஃப் ஆகிட்டா. ஒரே சந்தோஷம் எனக்கும் தாங்கலை. அழகாக அந்த பெரிய மணி பிளான்ட் கூடயே சேர்த்து பக்கத்துலேயே வச்சுட்டேன் பார்த்துக்கோங்களேன். அப்புறம் இதில் செம்பருத்தி பூ நேற்று வச்சது வாடி இருந்தது, ஸோ அதையும் எடுத்தாச்சு.
அந்த செடிகளை பார்க்கும் பொழுது கிச்சன் கிட்டேயும் சரி நம்ம வீட்டுக்குள்ளேயும் சரி க்ரீனிஷாக எங்கெல்லாம் இருக்கோ நம்மளுக்கு மைண்டில் இருக்கிற கண்ட குப்பையும் வெளியேறிடுங்க. உண்மையிலே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன் வீட்டில் வச்சு தான். இது நம்மளுடைய ஆக்சிஜனை ஃப்ரீ பண்ணுன்னு சொல்லுவாங்க வீட்டில் வச்சா இந்த ட்ரீயை. ஆக்சிஜன் மட்டும் இல்லைங்க, நம்ம மைண்டையும் ஹார்ட்டையும் ரொம்பவே ஃப்ரெஷ்னஸாக ஆக்கி கொடுக்கும், ஃப்ரீயாகவும் ஆக்கி கொடுக்கும் நம்மளுடைய ரிலாக்ஸ்னஸ் கூட. அதுக்காக மட்டும்தாங்க நான் இந்த மணி பிளான்ட்டை கிச்சனில் வைப்பேன். இது பார்த்துட்டே சமைக்கும் பொழுது நம்மளுக்கு எந்த ப்ரெஷராக இருந்தாலும் அப்படியே ஃப்ரீயாகிடும் நம்ம மைண்டு, எம்டி மைண்டு போல். அவ்வளோதான். அம்மா பக்கத்தில் குட்டி பாப்பாவையும் கொண்டு வந்து வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சைடு கிச்சன் வேலையை முடிச்சுட்டு பாப்பா யூனிஃபார்ம்லாம் இருந்தது, சரி ஆட்டோமேட்டிக்கில் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு யூனிஃபார்ம் தானே அப்படின்னு சொல்லிட்டு மீடியமில் வச்சு விட்டுட்டாங்க. அது ஒரு பக்கம் துவைக்கட்டும், நம்ம பாத்ரூமை வந்து துவைப்போம்னு சொல்லிட்டு வந்தால் ரொம்ப டர்ட்டியாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு த்ரீ வீக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு வாஷ் பண்ணி. ஸோ இன்னைக்கு வாஷ் பண்ணியே ஆகணும், வாடா உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி வேக வேகமாக உள்ளே போயிட்டேன். நம்மளுக்கு என்னதான் லிக்விடு ஊற்றி கழுவுனாலும் நம்ம போடுற அம்மா அப்பா போட்ட இந்த மாதிரி பவுடரை போட்டு கழுவுனாலும் இதில் இருக்க திருப்தியே தனிதாங்க. ஆனால் நான் ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருந்தேன். பேஸ்ட்டு, சீயக்காய் தூள், இந்த பவுட்ரு மூணுத்தையும் ஆட் பண்ணி நல்லா தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணி கொஞ்ச நேரம் டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு கழுவி பாருங்கள், பாத்ரூம் புத்தம் புதுசாகிடுங்க. இன்றைக்கி டைம் இல்லாதனால நான் வாஷிங் பவுடர் மட்டும் போட்டுட்டு வாஷ் பண்ண போகிறேன். முதல்ல பாத்ரூமில் இருக்கிற குச்சி, குப்பை, அதாவது குப்பை அப்படின்னு எல்லாமே எடுத்து வாரிட்டேன். அப்புறம் உள்ளே இருக்கிற திங்ஸ், நம்ம குளிக்கிற பக்கெட்டு, ஜெக்கு எல்லாமே க்ளீனாக இருக்கணும் இல்லையா, எல்லாமே வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ணன் கூட முதற்கொண்டு எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கி பாத்ரூமையும் நல்லா நம்ம சீயக்காயெல்லாம் போட்டு, அதாவது பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி ஊற விட்டுட்ருக்கேன். அதுவும் ஒரு பக்கம் நல்லா க்ளீன் ஆகிடும் பார்த்துக்கோங்க. எப்போவுமே நம்மளுடைய லைஃப்பில் வேலைன்னு வேலை வேலை அப்படின்னு நினைக்க தோணுச்சுனாலே வேலை செய்ய தோணாதுங்க. நம்ம என்ன நினைக்கணும், இந்த வேலை நம்மளுடையது அப்படின்னு நினச்சிட்டு டக்கு டக்குன்னு செய்யணும்னு நினச்சாலே செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் பாத்ரூம் எவ்வளோ சூப்பராக புதுசாக ரெடி ஆயிடுச்சு. முதல்ல காமிச்சதுக்கும் இப்போ காமிச்சதுக்கும். அப்புறம் என்ன, வீட்டுக்குள்ளே இருக்கிற மேட்டெல்லாம் எடுத்து அழுக்கில் துவைக்க போட்டுட்டு புது மேட்டை எடுத்து விரித்து விட்டுட்டேன். இப்போ பெட்டு கீழே போட்டிருக்கறனால இந்த பெட்டில் அப்படியே குழந்தைங்க ஏறிடுறாங்க, மண்ணெல்லாம் அப்படியே ஆயிடுதுன்ட்டு கீழே ஒரு மேட்டையும் போட்டு விட்டேன். அப்புறம் நானும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு தலையை வாரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையை வார போனேங்க. முடி அவ்வளோ அடர்த்தியாக இருந்தது, எங்கே தான் போச்சு தெரில, என் முடி அவ்வளோ ஒல்லி குச்சி ஆயிடுச்சுங்க.
முடிக்கான ரெசிபியும் நான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ அதையும் போய் பாருங்கள். கண்டிப்பாக எஃபெக்டிவான ஒரு வீடியோ தாங்க. இப்போ என் பாப்பாவுக்கு நான் அதை அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால என் பாப்பாவோட ஹேர் பார்த்தீங்கன்னா மயங்கிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறனால இருக்குது பாப்பாவோட ஹேரு. நம்மளுக்கு நம்மளே மெயின்டைன் பண்ணோன்னா கொஞ்சம் ரிஸ்கியான ஒரு ஒர்க்கு தானே, அதனால தான் கேரிங் இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு லஞ்சுக்கு டைம் ஆகிடுச்சு, ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்ட்டு நானும் ரெடி ஆகிட்டேங்க, தலையெல்லாம் வாரி. அப்புறம் பார்த்திங்கன்னா கதவுலாம் மூடிட்டு இறங்கிட்டேன். ஸ்கூலுக்கும் போய் பிள்ளைக்கு சாப்பாடெலாம் ஊட்டிட்டு நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருக்கா பாருங்க குட்டி பாப்பா. என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வீடியோ எப்படி வச்சு எடுக்கிறீங்க உங்கள் ஃபேஸ் கவர் ஆகாத அளவுக்கு அப்படின்ட்டு. நான் ஃபேஸ் காமிக்காமலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் ஃபேஸ் காமிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை. என் ஹஸ்பண்ட் எனக்கு அலௌட் பண்ணனால தான் நான் ஃபேஸ் காமிச்சிட்ருக்கேன். நிறைய பேர் வீட்டில் ஹஸ்பண்ட்ஸ் என்ன செய்வாங்கன்னா முகம் காமிக்காமல் வீடியோ போடுன்னு சொல்கிறாங்க, அதனால கேட்டிங்க. ஸோ நான் அதை சொல்கிறேன் இந்த வீடியோவிலன்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்னென்னா நீங்கள் வந்து நான் ஸ்டாண்டு வந்து வாங்கியிருக்கேன், பட் அந்த ஸ்டாண்டு எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. இப்போ உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு ஜூஸர் ஸ்டாண்டு வச்சு தாங்க நான் உட்கார்ற இடத்துலலாம் எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் என்னுடைய லக்கி என்னன்னு தெரில, இந்த வீடியோவில் நான் சொல்கிறதுக்கு ஒரு ரீசன் இதுவும் தான். என்னுடைய wedding anniversary வருது. ஸோ அதுக்காக எங்கள் ஹஸ்பண்ட் ஒன்று எனக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன்னாங்க. என்னன்னு பார்த்தா அன்னைக்கு கேமரா ஸ்டாண்ட் வந்திருந்தது. ஸோ இது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றதுக்காக இதை வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் இது வரைக்குமும் நான் இதில் இன்னும் எடுக்கலை, என்னுடைய இப்போ தான் வந்து வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்குமும் ஒரு ஜூஸர் ஸ்டாண்ட் இருக்கேன், அந்த ஸ்டாண்டை நான் ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். அந்த ஸ்டாண்டு வச்சு தான் எடுத்துட்ருக்கேன். எவ்வளோ தூரமாக வச்சாலும் நல்லா சூப்பராக கவராகி எடுத்து கொடுக்குதுங்க. வேறு எதுவுமே நான் ஸ்டாண்டு யூஸ் பண்ணலை. இதுவும் கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது, ஆடுது வெயிட்டு தாங்காமல். அவ்வளோதாங்க, நான் இப்படி தான் எடுத்துட்ருக்கேன். ஸோ அதை ஒரு வீடியோவில் நான் ஷுவராக காமிக்கிறேன் ஃப்ரெண்ட். இன்றைக்கி முடிஞ்சிடுச்சு. அதோட அப்புறம் போய் vegetables லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன் குழந்தைங்களுக்கு. இது பச்சை பேரிச்சங்காயின்னு சொல்லுவாங்க, இது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் மார்க்கெட்டில் கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது இலந்த பழம், இத்தினூண்டு இருபது ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நாலு பழம் போல் தான் இருந்தது அதில். ஸோ குழந்தைங்களுக்கு பிடிக்குமே அப்படின்றதுக்காக வாங்கினேன். அப்புறம் மா மேங்கோ வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும். ஸோ இப்போ இருக்கிற மேங்கோலாம் டேஸ்ட்டே இல்லாதனால வாங்க எனக்கு விருப்பமே இல்லை. அதனால ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு வந்தேன், டேஸ்ட் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வாங்கிக்கலான்ட்டு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக இஞ்சி பூண்டுக்காக இஞ்சியும் பூண்டு இருந்தது, அதனால் இஞ்சி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. உண்மையிலேயே விலை எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. என்ன தான் சாப்பிட என்ன தான் ஆக்கன்னு தெரியல.
என்ன பண்ணுறது, அதுக்காகவே ஓடி உழைக்கணுன்றதுக்காக அப்படியே போயிட்டுருக்கு. பாவக்காவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இவ்வளோதாங்க இன்றைக்கி vegetables வாங்கியிருந்தேன். நான் ஃப்ரூட்ஸ்லாம் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். fruits மட்டும் நான் வெளியே வச்சுருவேன், அது கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஏன்னா fruits வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது. மோஸ்ட்லி வெஜிடேபிள்ஸும் வைக்கக்கூடாது. என்ன செய்ய, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வாங்குறது, அதாவது பாதுகாக்கணுமே அப்படின்ட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு சமைக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஊட்டி ஆப்பிள் இருந்தது, ஊட்டி ஆப்பிளும் வாங்கிட்டு வந்தேங்க. ஸோ டிஃப்ரென்ஸான fruits தான் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி vegetables கத்திரிக்காய் அது போல் சின்ன சின்ன வாங்கிட்டு வந்து வெஜிடேபிள்ஸும் வச்சாச்சு. இப்படி தாங்க என்னுடைய ஃபேமிலி ஒவ்வொரு நாளும் ரொட்டீனாக போயிட்டுருக்கோம். ஸோ உங்களுடைய ஃபேமிலியை எப்போவுமே நீங்கள் இது போல் ஹாப்பியாக உங்கள் ஜேர்னியை என்ஜாய் பண்ணி பண்ணுங்கள். லைஃப் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனமாக ஆயிட்டோன்னா நம்ம ஃபேமிலியும் சோர்ந்து போயிடுங்க. அப்புறம் நம்மளுக்கு வர பிளெஸ்ஸிங்ஸும் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஐ மீன் பிளெஸ்ஸிங் மீன்ஸ் ஆசீர்வாதம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். எப்போவுமே லேடிஸை பொறுத்த வரைக்கும் வீட்டை மெயின்டைன் பண்ணுறதும் சரி, வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வர்றதும் சரி, வீடு நல்லா எப்போவுமே சிரிப்பு சவுண்டோதும் இருக்கிறதும் சரி, லேடிஸ் கையில் தாங்க இருக்குது. ஸோ ஒரு பெண் நினச்சா எதை வேணாலும் சாதிக்கலாம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. வெளியே சாதிக்கிறத விட வீட்டில் இருந்தே வீட்டு குடும்பத்தையும் சரி, பெண்கள் குழந்தைகளையும் சரி, கணவனையும் சரி இருந்து நல்ல ஒரு லெவலில் கொண்டு வந்து இந்த பெண் இந்த வீட்டுக்கு வந்ததுனால ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆண் சொல்லிட்டாங்கன்னா அதை விட அதிர்ஷ்டசாலி நம்மளை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளால் இந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லணுமே தவிர இவ வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு வாழ்ந்து ஜெயிச்சு காமிக்கணுங்க ஒரு பெண்ணானவ. வெளியே என்னதான் போய் நம்ம சாதிச்சு கின்னஸில் ரெக்கார்டில் பேர் வாங்கினாலும் குடும்பத்தில் ரெக்கார்டில் பேர் வாங்குறது இருக்குது பாருங்க, அது என்றைக்குமே அழியாத ஒரு ஹிஸ்ட்ரி தாங்க. எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போவுமே புத்தி உள்ள ஸ்திரீ அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தி உள்ள மகள் யாராக இருந்தாலும் தன்னுடைய குடும்ப வீட்டை கட்டி எழுப்பணும்னு சொல்லுவாங்க. அது போல தாங்க நான் என்னுடைய ஃபேமிலியை ஒவ்வொரு நாளும் கட்டி எழுப்பிக்கிட்டு உயரத்தில் கொண்டு போகிறேன்னு நான் நம்புகிறேன். எப்போவுமே நம்ம ஒரு மோட்டிவேட்டாக இருந்தோன்னா நம்ம ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸும் நல்ல மோட்டிவேட்டாக ஆகுவாங்க. ஸோ நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்களும் கற்றுக்கிட்டு நல்ல ஒரு motivation குழந்தைங்களாக தான் இருப்பாங்க. ஸோ எப்போவுமே ஒரு பொருள் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே தூக்கி வச்சுட்டு தூங்கிடக்கூடாதுங்க. இது போல் அப்பப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும். ஏன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம பணம் போட்டு வாங்கின பொருளை பாதுகாக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். என்ன குழந்தைங்க துணியும் மடித்து வச்சாச்சு. ஒரு பக்கம் நைட் ஆகிடுச்சி. தோசையும் ஊற்றி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் சொன்னேன்ல தோசை சூப்பராக வரும்னு, அதுக்காக தான் இந்த கிளிப்பு. பாருங்கள் எவ்வளோ ஸ்பான்ச்சியாக நல்லா கிரிப்ஸியாக கூட நம்மளுக்கு வருங்க. நான் டக்குன்னு சுட்டனால ஸ்பான்ச்சியாக. அவ்வளோதாங்க இந்த ஸ்பீச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் like and share, comment, subscribe பண்ணுங்கள். Bye, thank you.